இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் இவ்வருடம் பிப்ரவரி மாதத்தில் இலங்கை மக்கள் அரசாங்கம் தொடர்பில் கொண்டுள்ள எண்ணப்பாட்டை அடிப்படையாக வைத்து இந்த கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் வேலை திட்டங்களை ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா என்ற கேள்விக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நூற்றுக்கு ஏழு வீதமான மக்கள் சாதகமான பதிலை வழங்கியிருந்தனர். எனினும் தற்போது அது நூற்றுக்கு அறுபத்தி இரண்டு வீதம் வரை அதிகரித்துள்ளது. அதேபோன்று தற்போதைய பொருளாதார நிலைமையின் விசேடத்தன்மை நல்ல நிலையில் அல்லது மோசமான நிலையில் இருக்கிறதா என்பது தொடர்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் நூற்றுக்கு ஒன்பது வீதமானோர் மாத்திரமே சாதகமான பதில் வழங்கியிருந்தனர். தற்போது அது நூற்றுக்கு முப்பத்தைந்து வீதமாக அதிகரித்துள்ளது. அதேபோல் இந்நாட்டின் பொருளாதார நிலைமை சிறந்த நிலைக்கு செல்லுமா இல்லை மோசமான நிலைக்கு செல்லுமா என கேட்ட கேள்விக்கு கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் நூற்றுக்கு ஒன்பது வீதமானவர்களே சாதகமான பதிலை வழங்கினார்கள். எனினும் இவ்வருடம் பிப்ரவரி மாதத்தில் அது நூற்றுக்கு ஐம்பத்தி ஐந்து சதவீத நிலையை மக்கள் மனதில் ஏற்படுத்தியுள்ளது. ஒட்டுமொத்தமாக இலங்கையின் தற்போதைய நிலைமை தொடர்பில் திருப்தி அடைகிறீர்களா என இந்த ஆய்வில் கேட்கப்பட்ட கேள்விக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நாட்டின் நிலைமை தொடர்பில் திருப்தி அடைவதாக நூற்றுக்கு ஐந்து வீதமானவர்களே கூறியிருந்தார்கள். தற்போது அது நூற்றுக்கு நாற்பத்தோரு சதவீதத்தால் அதிகரித்துள்ளது. இலங்கையின் தற்போதைய நிலைமை தொடர்பில் நூற்றுக்கு நாற்பத்தி ஆறு வீதமான மக்கள் திருப்தி அடைவதாக தெரிவித்துள்ளதாக வெரிட்டே ரிசர்ச் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது.